அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களும் மனிதாபிமான அடிப்படையிலே சக மனிதர்களுக்கு பல செயல்களை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். உதவி செய்வது, ஒத்தாசை செய்வது, நலம் விசாரிப்பது, ஏதாவது அவர்களுக்கு தேவை இருந்தால் கொடுத்து உதவுவது, இது போன்ற மனிதாபிமான அடிப்படையிலே சில செயல்களை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று ஒரு முஸ்லீம் தன்னை போன்ற முஸ்லீமுக்கும் ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத சக மனிதர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போட்டு தருவார்கள். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக மிக முக்கியமான கடமை, ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமை சந்திக்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முகமன் கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இவ்வாறு முகமன் கூறுவதின் மூலமாக இருவருக்கு மத்தியிலே பிரியம் ஏற்படும். இந்த பிரியம் அந்த இருவரையும் சுவர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். அப்ப சலாம் சொல்வதின் மூலமாக பிரியம் ஏற்படும். பிரியம் ஏற்படுவதின் மூலமாக அவர்கள் ஒருவருக்கொருவர் நட்போடு பழக ஆரம்பிப்பார்கள். இந்த நட்பு அவர்களை சுவர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இந்த சலாம் சொல்வதில் கூட சில ஒழுக்கங்களை இந்த மார்க்கம் கற்றுத்தருகிறது. யார் யாருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக அந்த ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், யுசல்லிமு சகீரு அலல் கபீரி, வயதில் குறைந்தவர் தன்னை விட வயதில் மூத்தவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். வயதில் குறைந்தவர் வயதில் மூத்தவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஆகவே வயதில் மூத்தவர் வயதில் குறைந்தவருக்கு சலாம் சொல்லவே கூடாது என்பது அல்ல.
ஒழுக்கம் என்னவென்றால் வயதில் குறைந்தவர் வயதில் கூடியவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி மர்ர அலசுபியானி, சிறுவர்களை கடந்து செல்லும் பொழுது ஃபசல்லம அலைஹிம், அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸ்களிலே பார்த்து வருகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதியிலே நடந்து செல்லும் பொழுது மதீனத்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள். அப்போ அவர்களுக்கெல்லாம் சலாம் சொல்லி இருக்கிறார்கள். அதுக்காண்டி வயதில் மூத்தவர் வயதில் குறைந்தவருக்கு சலாம் சொல்லக்கூடாது என்பது அல்ல, சலாம் சொல்வதும் சுன்னத்தான காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து சொல்கிறார்கள், வல் மாரோ அலல் காயிதி. ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, ஒருவர் நடந்து செல்கிறார் என்றால் நடந்து செல்லக்கூடியவர் உட்கார்ந்து இருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். அக்காண்டு உட்கார்ந்து இருப்பவர் நடந்து செல்பவருக்கு செல்லக்கூடாது என்பது அல்ல, சொல்லக்கூடாது என்பது அல்ல. நடந்து செல்பவர் உட்கார்ந்து இருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இவர் தான் அவரை கடந்து போறார், அவர் இருந்த இடத்திலே தான் இருக்கிறார். அப்ப அல் மாரு அலல் காயிதி, உட்கார்ந்து இருப்பவர் அவருக்கு கடந்து செல்லக்கூடியவர் சலாம் சொல்ல வேண்டும். அல் கலீலு அலல் கசீர், எண்ணிக்கையில் குறைந்தவர் எண்ணிக்கையில் அதிகமானவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஒருத்தர் ஒரு சபைக்கு வாரார் அப்படின்னா அந்த சபையில நூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சபைக்கு வர்றவர் ஒருத்தர், இந்த ஒருத்தர் தான் அந்த நூறு பேருக்கு சலாம் சொல்ல வேண்டும். அந்த நூறு பேர் இவருக்கு அல்ல, எண்ணிக்கையில் குறைந்தவர் அவர்தான் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொல்ல வேண்டும். எண்ணிக்கையில் அதிகமானவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்வார்கள், அர்ராகிபு அலல் மாஷி, வாகனத்தில் செல்லக்கூடியவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஒரு ஆள் பைக்கில் போறாரு, கார்ல போறாரு, அல்லது வேற ஏதாச்சும் வாகனத்துல போறாருன்னு வச்சுக்கிருவோம். வாகனத்தில் செல்பவர் தான் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். நடந்து செல்பவர் வாகனத்தில் செல்பவருக்கு சொல்வது நல்லது அல்ல. இன்னைக்கு பெரும்பாலும் பைக்கில் நாம போகும்போது நம்ம வந்து கவனம் எல்லாம் முன்னால என்ன வண்டி வருதா, வண்டி போகுதா, யார் வராங்களா, ஆடு மாடுகள் குறுக்கே வருகிறதா, இதே கவனத்தில் செல்வார்கள். அப்ப இவங்க கவனம் எல்லாம் தனக்கு முன்னால் தான் அந்த பார்வை செல்லும். இந்த நேரத்துல உட்கார்ந்திருப்பவர், நடந்து செல்பவர் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சலாம் சொன்னா இந்த வாகன ஓட்டி என்ன செய்வார் தெரியுமா? யாரோ சலாம் சொல்றாங்களே அப்படின்னு திரும்பி பார்ப்பாரு. முன்னால போய் ஒரு மாட்டு மேல போய் மோதிடுவார்.
பைக்கில் போய் மோதிடுவார், ஆட்டோல போய் மோதிடுவார். அப்போ அவருடைய கவனம் திடீரென்று சிதறும் பொழுது அங்கே விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாகனத்தில் செல்பவர், வாகனத்தில் செல்லக்கூடியவர் ஒரு நிலையை கட்டுப்படுத்தி கொண்டுதான் மற்றவர்களுக்கு சலாம் சொல்வார். திடீரென்று அவருக்கு சலாம் சொல்லும் பொழுது பார்வை திரும்பும் பொழுது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே நம்ம வாகனத்தில் செல்பவருக்கு நடந்து செல்பவரோ அந்த பாதையில் நிற்பவரோ சலாம் சொல்வது கூடாது. ஏன்னா நாம சலாம் சொல்வதை சுன்னத்தை ஹயாத்தாக்கி அவருடைய ஹயாத்து போயிடக்கூடாது. அதனால வாகனத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு நடந்து செல்பவர்கள் சலாம் சொல்வது கூடாது. ஆனா வாகனத்தில் செல்பவர் அவர் என்ன செய்யலாம்? ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளால் வண்டியை கொண்டு வந்து அவர் நடந்து செல்பவருக்கோ உட்கார்ந்து இருப்பவருக்கோ சலாம் கூறலாம் என்ற ஒழுக்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். இந்த ஒழுக்கங்களை பேணி தெரிந்தவர் தெரியாதவர் அறிந்தவர் அறியாதவர் முஸ்லிம் என்று தெரிந்தால் அவருக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். இது பெருமையை ஒழிக்கின்ற ஒரு காரியம். யாருடைய உள்ளத்துல பெருமை இருக்கிறதோ அவர்தான் மற்றவர்களுக்கு சலாம் சொல்ல மாட்டார். மற்றவர்கள் கூறிய சலாமிற்கு பதிலும் சொல்ல மாட்டார். ஆனால் சலாம் கூறுவதின் மூலமாக அவர்